டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஏற்கனவே சனி பயிற்சி பற்றி ஜென்ரலாக ஒரு விஷயம் பார்த்தோம். இதில் வந்து இப்போ ராகு கேது பயிற்சியும் ஆக இருக்கிறது. அப்போ ராகு கேது பயிற்சி, ராகு கேதுக்கள் அடுத்து என்ன செய்ய போகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். 18 ஆண்டுகள் கழித்து மீண்டும் கும்பராசி மண்டலத்துக்குள் வருகிறார் ராகு பகவான். சிம்மராசி மண்டலத்துக்குள் போகிறார் கேது பகவான். இதை வந்து 18 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் நம்ம ராகு கேது பயிற்சி அப்படிங்கிறது. 1.5 வருடத்திற்கு ஒரு முறை ஒவ்வொரு ராசி மண்டலத்தில் இருப்பாங்க. ஆனால் கும்பத்துக்குள்ள ராகு பகவான் வருவது அப்படிங்கிறது 18 ஆண்டுகள் கழித்து தான் நிகழப்போகிறது. இதை வந்து ஏற்கனவே 18 வருஷத்துக்கு ஒரு முறை, 18 வருஷத்துக்கு முன்னாடி கும்பத்துக்குள்ள ராகு பகவான் வந்திருப்பார். இப்பொழுது மீண்டும் கும்பத்துக்குள்ள ராகு பகவான் வர்றார். இதுல ஒரு அருமையான தகவல் என்ன அப்படின்னா, யாருக்கெல்லாம் கும்பத்தில் ராகு இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட் அடுத்த 1.5 ஆண்டுகள். ஏன்னா ராகு தன்னுடைய சொந்த நட்சத்திரமான சதயம் நட்சத்திரத்தை தொட இருக்கிறது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ராகுவுடைய நட்சத்திரங்கள் மொத்தம் 3: திருவாதிரை, சுவாதி, சதயம். இதில் வந்து திருவாதிரை நட்சத்திரம்ங்கிறது சும்மா போயிட்டு இருக்கிற பாம்பு. அதை வந்து நீங்க சும்மா அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கு, நீங்க அதை போய் மிதிச்சா அது உங்களை வந்து கடிக்க வரும், அவ்வளவுதான். அது பாட்டுக்கு ஜென்ரலா அது பாட்டுக்கு போயிட்டு இருக்குது. நீங்க போய் அதை டிஸ்டர்ப் பண்ணா அதை உங்களை டிஸ்டர்ப் பண்ணும். இது வந்து திருவாதிரையோட கேரக்டர். சுவாதி வந்து புத்துக்குள்ள போற பாம்பு. நீங்க அடிச்சீங்கன்னா கூட ஓடி போய் முதல்ல ஒளியும், ரெண்டாவது வந்து ஒரு ஆக்ரோஷமா வந்து உங்களை அடிக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்களோட கேரக்டரே இப்படிதான் இருக்கும். கொஞ்சம் பொறுமையா தான் இருப்பாங்க. நீங்க ஏதாவது பண்ணீங்கனாலும் அவங்க ஏத்துப்பாங்க. ஆனா திரும்பி ரிட்டர்ன் வந்து உங்களை தாக்கிடுவாங்க. இதை வந்து சுவாதி சுவாதி வந்து சுவாதினாலே புற்று, புற்றுக்குள் போகக்கூடிய பாம்பு அப்படின்னா அது சுவாதி. இந்த சதயம் நட்சத்திரம் அப்படிங்கிறது படம் எடுத்த பாம்பு. அது வந்து எனி டைம் தயாராகவே இருக்கும். ஓகே, எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு ரெடி அப்படிங்கிறதா சதய நட்சத்திரத்தோட வேலை. இதுல திருவாதிரைக்கு தனியா ஒரு மாடுலேஷன் இருக்கு. நீங்க அதாவது மற்ற கிரகங்கள் எல்லாம் இப்ப ரோகிணி, அஸ்தம், திருவோணம்னா சந்திரனுடைய நட்சத்திரங்கள் ஏறக்குறைய ஒரே மாதிரி தான் இயங்கும். அதே போல கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் சூரியனுடைய நட்சத்திரங்கள் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி, அதாவது ஒரு சில கேரக்டர்ஸ் முன்ன பின்ன இருக்குமே தவிர ஜென்ரல் கேரக்டர்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனா ராகுவுடைய நட்சத்திரங்களுக்கு மட்டும், கேதுவுடைய நட்சத்திரங்கள் மட்டும் ஒரு நட்சத்திரத்துக்கு இன்னொரு நட்சத்திரத்துக்கு சம்பந்தமே இருக்காது. அஸ்வின் நட்சத்திரக்காரங்களுக்கும் மக நட்சத்திரக்காரங்களுக்கும் சம்பந்தமே இருக்காது. மக நட்சத்திரக்காரங்களுக்கும் மூல நட்சத்திரக்காரங்களுக்கும் கேரக்டரைஸ்ல சம்பந்தமே இருக்காது.
அதே போல திருவாதிரைக்கும் சதயத்துக்கும் ஒத்தே போகாது, ரெண்டு ராகுடைய நட்சத்திரம் தான். ஆனா சுவாதிக்கும் சதயத்துக்கும் ஒத்து போகாது, திருவாதிரைக்கும் சதயத்துக்கும் ஒத்து போகாது, திருவாதிரைக்கும் சுவாதிக்கும் ஒத்து போகாது. இது மூணுமே இந்த 6 நட்சத்திரங்கள் மட்டும் தனித்தனியாக 6 பார்ட்டா நம்ம அதை பார்க்கணும். இதை வந்து நம்ம ஒரே மாதிரி இதை வந்து பார்க்க முடியாது. அப்ப சதய நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு கிரக கூட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த சதய நட்சத்திரத்தை, சதயம்ங்கிறது ஒரு தனிப்பட்ட நட்சத்திரம் அல்ல, ஒரு நிறைய கிரக அமைப்புகள் சேர்ந்தது சதயம். ராகு பகவான் இப்ப அதுக்குள்ள என்ட்ரி ஆகுறாரு, அது அவருடைய சொந்த நட்சத்திரம். அப்ப சதயம் அப்படிங்கறது என்ன சொல்றோம்? சதய பூர்த்தி விழா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சதம் அப்படின்னு சொல்றோம்ல, 100. அப்ப சதயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் என்னன்னா, எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையாக கொடுப்பது அப்படிங்கிறதுக்கு சதயத்துடைய அர்த்தம். முழுமையாக இருக்கும், முழுமையாக ஒரு விருந்து வைத்தல் அப்படிங்கிறது அதுல வந்து இருக்கும். அப்போ ராகு யாருக்கெல்லாம் இந்த கும்பராசி மண்டலத்துல ஏற்கனவே இருக்கிறாரோ அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம் நடக்க இருக்கிறது. யாருக்கெல்லாம் ராகு சதயம் நட்சத்திரத்திலேயே இருக்கிறாரோ அவர்களுக்கு இந்த 1.5 ஆண்டுகள் உங்கள் வாழ்க்கை நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய மாற்றம் இருக்கும். ஐயா, கட்சியில வந்து சாதாரணமா ஒரு பகுதி செயலா இருந்தாரு, எம்எல்ஏ சீட்டு கிடைச்சிருச்சு. ஏன்னா 2026 எலெக்ஷன் வரப்போகுது. அப்ப 2026 எலெக்ஷனுக்கு வரும் பொழுதும் கரெக்டா ஒரு கும்பத்துல இறங்குறதுக்கும் இந்த நேரம் சரியாக இருக்கிறது. நாம் நினைத்து பார்க்க முடியாத அரசியல் மாற்றங்கள், நாம் நினைத்து பார்க்க முடியாத விஷயங்கள் எல்லாம் இந்த 1.5 ஆண்டுகள்ல நிகழ இருக்கிறது. இப்ப 2025 4ஆம் மாசம் முடிஞ்ச எண்டில் வந்துடுறாரு. அப்ப 5ஆம் மாசம்னே நம்ம ஜெனரலா எடுத்துக்கோமே. இதுல இருந்து 18 மாதங்கள் அப்படியே எடுத்துக்கங்க. 2025 இதுல ஒரு 7 மாசம், 2026 ஒரு 12 மாசம், அப்ப 17 மாசம். 2026 ஒரு ஆட்சி மாறிய பிறகுதான் திரும்ப ராகு கீழே மகரத்துக்கே வருவார். அப்போ இந்த அடுத்து வரக்கூடிய ஆட்சி மாற்றம், இந்த காட்சிகள் மாற்றம், தமிழகத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம், அதாவது இந்த ஆட்சி அமைக்கிறது, கூட்டணி சேர்றது, இதெல்லாம் வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு மாற்றங்கள் இருக்கும். இவங்க இவங்க கூட சேருவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நினைச்சு பார்க்க முடியாத விஷயங்களை ராகு பண்ணி விடுவார். இவங்க போய் இந்த கட்சியில ஜாயின் பண்ணுவாங்களா அப்படின்னு நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இங்க நிறைய மாற்றங்களை கொடுக்க இருக்கிறார். சாதாரணமான மக்கள் பலரை வாழ்க்கையை மாற்றி பிரம்மாண்டமாக மாற்ற இருக்கிறார். பிரம்மாண்டமான உயரத்தில் இருக்கக்கூடிய பல பேரை ராகு தெருவில் நிற்க வைக்க போகிறார். அதுதான் விஷயமே. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ராகுங்கிற பிளானட் மட்டும் உங்களை தூக்கிட்டு போய் உட்கார வைக்கணும்னு அது முடிவு பண்ணிருச்சுன்னா பிரம்மாண்டமா தூக்கிட்டு போகும். உங்களை கவுக்கணும்னு முடிவு பண்ணிருச்சுன்னா 1000 அடி கீழே தான் கொண்டு போய் ராகு புதைப்பாரே தவிர ராகு கொண்டு போய் ஜீரோ எல்லாம் விட்டுட்டு வரவே மாட்டார். கொண்டு போய் விட்டாருன்னா கொண்டு போய் கீழே தான் விட்டுட்டு வருவார். நீங்க வந்து நம்ம அந்த வேதிபாத நாமயத்துக்கு சொல்லுவோம். வேதிபாதம் நாமயத்துல இருந்தா டாப்ல தான் இருப்பாங்க, நீங்க தொட முடியாத உயரத்துல இருப்பாங்க, அவ்வளவு வசதியோட செல்வாக்கோட இருப்பாங்க வேதிபாதத்துல.
ஒரு சிலர் பாருங்க, வேதி பாதத்துல அடுத்த லெவல் வாழ்க்கையில மேல ஏற முடியாத நிலைமையில தத்தளிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா ரெண்டுக்குமே சதயம் தான் யோகாதிபதி நட்சத்திரம், வேதி நாமியத்துக்கு ராகு தான் யோகாதிபதி. அவங்களே எங்க டாப்ல வச்சிருக்காரு, இவங்களே எங்க கீழே வச்சிருக்காருன்னா அங்க ராகு இருக்கிற பொசிஷனை பொறுத்து ராகு வந்து அதை வைத்திருப்பார். இதுல வந்து சதய நட்சத்திரத்துக்காரர்கள் எனக்கு தெரிந்து வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்துக்கு போறதுக்கு இந்த ராகு கேது பயிற்சி ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஆனால் உங்களுக்கு ராகு நல்லது செய்ய ஆனால் உங்களுக்கு ராகு நல்லதை செய்யக்கூடிய அமைப்பில் இருக்க வேண்டும். வெறுமனே ஒரு கிரகம் போய் எதையும் செய்து விடாது. ராகு உங்களுக்கு யோகியாகவோ கரணநாதனாகவோ இருந்து விட்டால், ராகு உங்களுக்கு ஜென்ரலா எதுவுமே இல்லைங்க, அவர் ஜென்ரலா சதயத்தில் இருக்கார் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறது விஷயம். அதே போல சிம்மராசி மண்டலத்துக்குள்ள வரக்கூடிய கேது, ஏன்னா சிம்மராசி மண்டலம் தான் தொழில் வளர்ச்சி, சூரியன் தான் தொழில் வளர்ச்சி. அப்ப சூரியன் வீட்டில் 18 வருடத்திற்கு பிறகு அந்த கேது அங்கே இருக்கிறது. ராகு சதயத்திலிருந்து பார்க்க போகிறார். அப்போ உங்க லக்னத்துக்கு எத்தனாம் இடத்தில் இந்த ராகு கேதுக்கள் சஞ்சரிக்கிறார்கள் அப்படிங்கிறத பொறுத்து உங்களுடைய வாழ்க்கை மாற ஆரம்பிக்கும். பல பேருக்கு தொழில் வளர்ச்சி மிக பிரம்மாண்டமாக இருக்கும். ஏன்னா கேது ஒன்றுக்கு மேற்பட்டது. அப்போ சூரியனோட வீட்டில் போகும் பொழுது இந்த தொழிலை நடத்தவே முடியல சார், தொழில் ஆரம்பிச்சு வச்சிருந்தேன் சார், என்னால வந்து இந்த தொழில் நடத்த முடியல சார், இதை வந்து என்ன பண்ணுன்னு தெரியல, விட்டுட்டு போலான் இருக்கேன் அப்படின்னு நினைச்ச பல பேருக்கு அந்த தொழில் வேற லெவலுக்கு போக ஆரம்பிக்கும். சார் நான் 100 கோடி ரூபாய்க்கு டர்ன் ஓவர் பண்ணிட்டு இருந்தேன் சார், திடீர்னு தொழில் அப்படியே கொலாப்ஸ் ஆயிருச்சு அப்படின்னு சொல்றதும் இந்த கேதுல நடக்கும். அப்ப கேது யாருக்கெல்லாம் நல்ல அமைப்பில் இருக்கிறாரோ அவர்களுக்கெல்லாம் தொழிலை வேற லெவல்ல கொண்டு போக போறார், அதுல ஒன்றும் மாற்றமே கிடையாது. கேது யாருக்கெல்லாம் நல்ல அமைப்பில் இல்லையோ அவர்களுக்கு தொழில் ரீதியான பிரச்சனைகளை கொடுப்பார். கேதுவுடைய காரகத்துவங்கள் எல்லாத்தையும் கொடுப்பார். பல பேர்த்துக்கு வந்து ரொம்ப வருஷம் நடந்துகிட்டு இருந்த கேஸ் வந்து இந்த ராகு கேது பயிற்சியில முடிவுக்கு வரும். சில பேர்த்துக்கு வந்து புதுசு புதுசா கேஸ் இனிமேல் ஆரம்பிக்கும். சாதாரணமாக படம் எடுத்து கொண்டிருந்த சின்ன சின்ன படம் தான் சார் எடுத்திருக்கேன், எனக்கு பெரிய ஹீரோக்கெல்லாம் வாய்ப்பே கிடைக்கல அப்படின்னு சொன்ன பல பேர்த்துக்கு இனி வந்து பெரிய லெவல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நமக்கு நம்ம போன 2.5 வருஷத்துல பார்த்தோம் இல்லையா, ஒரு சிலர் வந்து திடீர்னு மேல வந்ததெல்லாம் பார்த்தோம், ரொம்ப பெரிய டைரக்டர்ஸ் எல்லாம் சொதப்பினதையும் பார்த்தோம். ஸோ இது அடுத்த 2.5 வருஷத்துல இந்த ராகு கேதுக்களுடைய அமைப்புல சாதாரணவங்கெல்லாம் கொஞ்சம் பிரம்மாண்டமாக வருவது, கொஞ்சம் பிரம்மாண்டமானவர்கள் கொஞ்சம் சறுக்குவது, இது வந்து ரொம்ப பெரிய லெவல்ல இருக்கும். நீங்க உலக பொருளாதாரத்திலேயே மிகப்பெரிய அடி வாங்கக்கூடிய நிறுவனங்கள்லாம் இருக்கிறது. உலக பொருளாதாரத்துல ஒரு மிகப்பெரிய டர்ன் ஓவர் பண்ற கம்பெனிங்க, ஆனா அந்த கம்பெனி எத்தனையோ கம்பெனிகள் இந்த மாதிரி காணாமல் போயிருக்கிறது. ராகு கேது பயிற்சி ஒரு மனிதனின் வாழ்க்கையில் பிரம்மாண்டமான மாற்றத்தை கொடுக்கக்கூடியது.
சாதாரணமா இருக்கிறவனை கொண்டு போய் ராகு உச்சத்துல கொண்டே உட்கார வச்சிருவார். உச்சத்துல இருக்கிறவனை கொண்டு வந்து கீழே இறக்கி விட்டு போயிடுவார். நீங்க வந்து கம்ப்ளீட் க்ளோஸ் அப்படிங்கறத ராகு தான். கம்ப்ளீட்டா ஒருத்தனை வந்து தூக்கி மேல வைக்கிறதும் ராகு தான். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் இந்த ஏழாம் பார்வையில இந்த 90 டிகிரி ஆங்கிள் ரெண்டு பேரும் பார்த்து நேருக்கு நேர் பார்த்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் இப்போ இந்த நிகழ்வு என்பது 18 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் இது வந்து இங்க நடக்க போகிறது. அப்போ அடுத்த 18 வருஷம் ஆகும் திரும்பவும் ராகு வந்து கும்பத்திற்கு வருவதற்கு, கேது வந்து சிம்மத்திற்குள் வருவதற்கு மீண்டும் 18 ஆண்டுகள் ஆகும். இந்த 2.5 ஆண்டை பயன்படுத்தி யாரெல்லாம் நீங்கள் வந்து உங்களை தயார்படுத்திக் கொள்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் பிரம்மாண்டமான வாழ்க்கை இருக்கிறது. எல்லாமே கொண்டு வந்து இறைவன் கொண்டு வந்து எல்லோருக்கும் ஊட்டுவது இல்லை, இறைவன் காட்டுவான், அவ்வளவுதான். வழிகாட்டுதல் அப்படிங்கிறது இறைவன் சிறப்பாக வழிகாட்டுவார். நாம் தான் அதை பிடித்து கொண்டு வாழ்க்கையில் மேலே செல்ல வேண்டும் அப்படிங்கிறது விஷயம். அப்போ நீங்க எந்த அளவுக்கு இறைவனிடம் உண்மையாக இருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு இறைவன் உங்களிடம் உண்மையாக இருப்பான். நீங்க வேற யாருக்கும் உண்மையா இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஆனா இறைவனுக்கும் உங்கள் மனசாட்சிக்கும் நீங்கள் மிகவும் உண்மையாக இருக்க வேண்டும். ஏன்னா இந்த ராகு கேதுக்கள் அதை நோக்கித்தான் பயணிக்கும். நீங்க நல்லா பாருங்க, நீங்க அடுத்தவங்களுக்கு தீங்கு விளைவிச்சவங்க, துன்பம் விளைவிச்சவங்க, அடுத்தவனை காணாம பண்ணணும்னு நினைச்சவங்களை எல்லாத்தையும் இந்த ராகு கேதுக்கள் ஒரு சுருட்டு சுருட்டிடும். அது தெரியாது நமக்கு. நம்ம ஒருத்தரோட வாழ்க்கை வந்து மிகப்பெரிய வெற்றியில இருக்கும் போதுதான் பாக்குறோம். அவங்க தோத்து போனதுக்கு அப்புறம் என்ன ஆகுறாங்கன்னு நம்ம பாக்குறதே இல்லை. ஆனா இந்த ராகு கேதுக்களுக்கு இதுல வந்து பெரும் பங்கு உண்டு. ஒரு மனிதன் நல்லதே செஞ்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னா கண்டிப்பா அந்த ராகு கேது ஒரு நாள் மேல உட்கார வச்சிரும். ஒருவன் தீமையே செஞ்சுக்கிட்டு இருக்கான்னா அடுத்த ஒரு ரவுண்டு 18 வருஷம் வர்றதுக்குள்ள அவனை காணாம அடிச்சிடுறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை இந்த ராகு கேதுக்கள் செய்யும். எனக்கு தெரிந்து பல பேர் இந்த ராகு கேது பயிற்சியில் காணாமல் போயிருக்கிறார்கள். ஒவ்வொரு 1.5 ஆண்டுகளுக்கும் இது ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். ஒன்றரை ஒன்றரை வருஷமா இது மாறி வந்துகிட்டே இருப்பார். அப்போ இது லக்னத்துக்கு தான் இது ரொம்ப அழகா வேலை செய்வார். உங்க லக்னத்துக்கு எத்தனாம் இடத்துக்கு ராகு வருகிறார், உங்க லக்னத்துக்கு எத்தனாம் இடத்துக்கு கேது வருகிறார். அப்ப இவங்க ரெண்டு பேரும் எந்த நிலைமையில இருக்க போறாங்க? ஆனா ஜென்ரலா இவங்க ரெண்டு பேரும் அரசியல் மாற்றத்தையும் தொழில் மாற்றத்தையும் வரக்கூடிய 1.5 ஆண்டுக்கு பிரம்மாண்டமாக கொடுக்கிருக்கிறாங்க. அதாவது எப்படி இன்னைக்கு தங்கம் விலை உச்சத்துல போயிட்டு இருக்கு. குருவோட வீட்டுல வந்தார் தலைவர். நல்லா இதை வந்து ராகு கேது பயிற்சி பலன்கள்லாம் இதுல யாரும் இதை பத்தி சொல்லவே இல்லை. கடந்த 1.5 வருடமாக குருவோட வீட்டுல ராகு இருந்தார். தங்கத்தின் விலை பிரம்மாண்டமாக போயிருக்கிறது. நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு போயிடுச்சு. ஏன்னா குரு வந்து தங்கம், அங்க பிரம்மாண்டமா தூக்கிட்டு போய் விட்டு வந்துட்டார். நீங்க இது அதாவது ஏழைகள் வந்து தங்கம்னு எழுதி வைக்க தான் முடியும் போல இருக்குது. அந்த அளவுக்கு தங்கத்துடைய விலை போய் கொண்டிருக்கிறது. நீங்க பாக்குறோம் புதிய உச்சம் தொட்ட தங்கம் அப்படின்லாம் சொல்லி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அப்போ குருவோட வீட்டில் பயணிக்கும் பொழுது இந்த தங்கத்துடைய மதிப்பை அவர் எப்படி இவ்வளவு கொண்டு வந்தாரோ, அடுத்து வந்து சனி பகவானுடைய வீட்டுக்கு உள்ள வரப்போறாரு. இதுல வந்து இரும்பு சம்பந்தப்பட்ட பொருள்களின் விலைகள்லாம் ரொம்ப மேல ஏற ஆரம்பிக்கும். இரும்பு சம்பந்தப்பட்டது, இந்த ஹோட்டல் சம்பந்தப்பட்ட பிசினஸ், இதெல்லாம் வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு நிலைமைக்கு போகிறதுக்கு காத்திருக்கிறது. சூரியனுடைய வீட்டில் வருகிறார். அப்ப சூரியன் தான் தலைமை பண்பு, ஆளுமை திறன், நிர்வாக திறமை. சோ அங்கே மகம் நட்சத்திரம் இருக்கிறது. மகம் கேதுவுடைய சொந்த நட்சத்திரம். நீங்க வந்து எப்படி சதயம் நட்சத்திரம் இங்க இருக்கிறதோ, இங்க வந்து மகம் நட்சத்திரம் இருக்கிறது. அப்போ இந்த சதயமும் மகமும் நேருக்கு நேர் பார்த்து கொள்ளும் பொழுதுதான் தமிழகம் அடுத்த தேர்தலை வந்து சந்திக்க இருக்கிறது. அதனால இந்த மாற்றங்கள் யாருக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அவர்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்தே அமையும். உங்களுடைய ஜாதகத்தில் ராகு கேதுக்கள் எப்படி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்த்து அவர்களை நீங்கள் ஒரு நல்ல நிலைமைக்கு மாற்றும் பொழுது அந்த கிரக வழிபாடுகளை, இதுக்கு வந்து பரிகாரம், யாகம், ஹோமம் அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. சாதாரணமா இறை வழிபாடு தான். கோயிலுக்கு போய் இந்த கிரகங்களை நீங்க எப்படி இந்த கிரக ஆற்றலை பாசிட்டிவா மாத்திக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து உங்கள் வாழ்க்கை பிரம்மாண்டமான மாற்றத்துக்குள் போகும். வாழ்க்கை மாறணும்னு முடிவு பண்ணிருச்சுன்னா அதை இறைவன் பிரம்மாண்டமாக மாற்றுவார். இறைவன் எல்லோருக்கும் வாய்ப்பளித்து உங்கள் வாழ்க்கையும் பிரம்மாண்டமாக மாற்ற வேண்டும் என என்னப்பன் சொக்கநாதனை வேண்டிக் கொள்கிறேன். இந்த ராகுகேது பயிற்சியானது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுத்து நீங்கள் வாழ்க்கையில் ஏற்றமே பெற்று மகிழ்வோடு வாழ என்னப்பன் சொக்கநாதன் உங்களுக்கு அருள் புரிவார். நன்றி, வணக்கம்.